ரீஜெனரேட்டிவ் மெடிசின் என்றால் என்ன? அத்தன்டிக் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் என்றால் என்ன? சாதாரணமான பிஆர்பிக்கும் நாம் ரீஜென்கேரில் செய்து வரும் ரீஜெனரேட்டிவ் மெடிசினுக்குமான வித்தியாசம் என்ன? யாருக்கெல்லாம் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் செய்யலாம்? ஓஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸுக்கு ரீஜெனரேட்டிவ் மெடிசின் செய்தால் நமக்கு வேறு மருந்துகள் தேவையில்லை. இதற்கு பக்க விளைவுகள் இல்லை, சிக்கல் இல்லை, அலர்ஜி இல்லை. ஒப்புமைப்படுத்தினால் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் தான் சிறந்த ஆப்ஷன். ஹாய், இன்றைய தலைப்பு ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸுக்கு ரீஜெனரேட்டிவ் மெடிசின் என்பதாகும். யாருக்கெல்லாம் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் எடுத்துக்கொள்ளலாம்? எலும்பு தேய்மானத்திற்கு எத்தனை படிநிலைகள் உள்ளன? எத்தனை ஊசி போட வேண்டும்? எந்தெந்த நிலைகளில் போட வேண்டும்? இதுதான் நம்முடைய இன்றைய தலைப்பு. ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸுக்கு படிநிலை ஒன்று முதல் ஐந்து வரை உள்ளது. இந்த படிநிலை ஒன்றிலிருந்து ஐந்து வரை வர குறைந்தது பத்து வருடமாவதாகும். அதில் படிநிலை ஒன்று, ரெண்டு, மூணு மிகவும் முக்கியமான படிநிலைகள். இந்த நிலையில் பொதுவாக நமக்கு சிறு சிறு பிரச்சனைகள் தான் இருக்கும். அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் வரை நம்மால் சமையல் அறையில் வேலை செய்ய முடியும். அதற்கு பின் முட்டில் ஏற்படும் வலி, படிக்கட்டில் ஏறுவதற்கு பிரச்சனை இருக்காது, ஆனால் படி இறங்கும் போது வலி இருக்கும். நிரப்பல்லாத பகுதிகளில் நடப்பது சிரமம். கீழே அல்லது ஒரு நாற்காலியிலோ நாம் முட்டை மடக்கி இருந்துவிட்டு எழும்பும்போது ஏற்படும் முட்டு வலி, இவையெல்லாம் தான் துவக்க நிலையில் இருக்கும் ஆர்த்ரைட்டிஸின் அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் இருந்தால் பொதுவாக நாம் ஒரு எக்ஸ்ரே எடுத்தோமேயானால் படிநிலை ஒன்றா, இரண்டா, மூன்றா என்று தெரிந்து கொள்ளலாம். ஏன் ரீஜெனரேட்டிவ் மெடிசினை தேர்வு செய்வது நல்லது? வேறு மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாமே. என்ன மருந்து எடுத்தாலும் ஒவ்வொரு வருடத்தையும் நாம் தாண்டும் போது நமக்கு வயது கூடிக்கொண்டே இருக்கும். வயது கூடுவதை பொறுத்து புதிய தேய்மானமும் ஏற்படும். அப்போது இந்த படிநிலைகளும் மெதுவாக மெதுவாக கூடி வரும். ரீஜெனரேட்டிவ் மெடிசின் எடுத்துக்கொண்டால் நமக்கு வேறு மருந்துகள் தேவையில்லை. ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் குறையவும் செய்யும். மட்டுமல்ல, வேறு மருந்துகள் எதுவும் இல்லாமல் வலிகளும் சிரமங்களும் குறையும். இதற்கு வேறு பக்க விளைவுகளும் இல்லை, சிக்கலும் அலர்ஜியும் இல்லை. நோயாளியின் உடம்பில் உள்ள இரத்தத்தில் உள்ள பகுதிகள் தான், வேறு மருந்துகள் அல்ல என்பதாலும் சிக்கல் இல்லை, அலர்ஜியும் இல்லை. எனவே அவர்களுக்கு இந்த சிகிச்சை மிகவும் பாதுகாப்பாக செய்யவும் முடியும். இந்த படிநிலைகளில் இருக்கும் நோயாளிகளுக்கு சில நேரங்களில் ஒன்றோ இரண்டோ ஊசி போட்டாலே போதும். அவர்களுக்கு மூன்று நான்கு வருடங்களுக்கு பிரச்சனைகளே இருக்காது. சாதாரணமாக நாம் செய்யும் அன்றாட வேலைகளை எல்லாம் செய்ய முடியும். அப்போது கேட்கும் வேறொரு கேள்வி என்னவென்றால், டாக்டர் இதை திரும்பவும் செய்ய வேண்டி வருமா? ஒன்றோ இரண்டோ வருடங்கள் தான் கிடைக்குமா? டெஃபினெட்லி எல்லா நோயாளியிடமும் நான் இதை சொல்லிக் கொடுத்து புரிய வைப்பதுண்டு. இது திரும்ப திரும்ப செய்ய வேண்டியது வரும். அது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். அவர்களின் ரத்தம், அதன் பகுதிகள் இவையெல்லாம் எல்லோருக்கும் வேறு வேறுதான். நாம் ஒரு நோயாளிக்கும் மருந்தை கொடுப்பதில்லை. எனவே அவர்களின் உடல் தன்மையை பொறுத்து படிநிலை மூன்றில் சிலருக்கு இரண்டோ மூன்றோ வருடங்கள் வரை சிரமங்கள் இருப்பதில்லை. சிலருக்கு எல்லா ஆண்டும் தேவைப்படும். இதையெல்லாம் நோயாளியிடம் சொல்லி புரிய வைத்த பிறகுதான் செய்வோம். இருந்தாலும் நமக்கு திரும்பவும் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் அந்த நோயாளியை பொறுத்தவரை எந்தவிதமான பக்க விளைவும் இல்லை. அந்த நோயாளியின் உடம்பிலுள்ள இரத்தத்தின் பகுதிகள் என்பதால் தான் பக்க விளைவுகள் இல்லை. வேறு என்ன செய்தாலும் கூடத்தான் செய்யும். கூடுதலாகி படிநிலை நான்கோ ஐந்தோ ஆகிவிட்டால் முட்டை மாற்றி வைக்க வேண்டியது வரும்.
அவ்வாறு செய்வதை வைத்து பார்க்கும்போது ரீஜெனரேட்டிவ் மெடிசின் தான் சிறந்த தேர்வு. அதுவும் படிநிலை ஒன்று, இரண்டு, மூன்றில். அடுத்து நான்கு, ஐந்து. இந்த நான்கும் ஐந்தும் படிநிலையிலுள்ள நோயாளிகளில் அறுபது எழுபது சதவீதம் பேரும் என்னுடைய ஓபியில் வரும் நோயாளிகள்தான். அப்போது அவர்களுக்கு ஏற்படும் சந்தேகம் என்னவென்றால், அந்த படிநிலையில் நமக்கு டெஃபினெட்லி ரீஜெனரேட்டிவ் மெடிசின் செய்யலாமா என்பதுதான் என்னிடம் கேட்கும் கேள்விகளுள் ஒன்று. டாக்டர், அறுபது அறுபத்தி ஐந்து வயதை தாண்டியவர்கள்தான் என் அம்மாவும் அப்பாவும். இரண்டு, அவர்களுடைய படிநிலை கொஞ்சம் பழகியது. இவர்களுக்கு இந்த சிகிச்சை செய்தால் பலன் கிடைக்குமா? மூன்றாவதாக என்னிடம் கேட்கும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், அறுபத்தி ஐந்து வயது தாண்டியவர்களுக்கு ஹார்ட்டுக்கு பிரச்சனை இருக்கும், சிலவேளை ப்ரெஷர் இருக்கலாம், சுகர் இருக்கலாம், தைராய்டு இருக்கும், ஹார்ட்டுக்கு மருந்து எடுப்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு இது செய்யலாமா? கிட்னி செயலிழப்பு, லிவர் செயலிழப்பு போன்றவற்றிற்கு மருந்து சாப்பிடுபவர்களும் கூட பாதுகாப்பாக செய்ய முடிகிற ஒரு சிகிச்சை தான் ரீஜெனரேட்டிவ் மெடிசின். பட் பாதுகாப்பு தான் முதல் பகுதி. அடுத்தது இதை செய்தால் பலன் கிடைக்குமா என்பதுதான். இந்த படிநிலை நான்கு ஐந்தில் படிநிலை நான்கு என்பதில் வயதை பொறுத்து தான் அமையும். ஒரு அறுபது வயதுக்கு மேலான ஒருவருக்கு படிநிலை நான்கு என்றால் definitely the first attempt they can use regenerative medicine. முதலிலேயே சர்ஜரி செய்யணும் என்பது கிடையாது. சர்ஜரி என்பது எப்போதும் கடைசி முடிவுதான். நாம் என்ன செய்த பிறகும் குறையவில்லை என்றால் நீங்கள் என்னுடைய பல வீடியோக்களிலும் ஏபிசி ஆப்ஷனை பார்ப்பீங்க. ஏ தான் மருந்து, பி நம்முடைய ஊசி. ஏயும் பியும் தோல்வியடைந்தால் மட்டும்தான் சி சர்ஜரிக்கு போக வேண்டும். அல்லது அறுபது வயதானால் அறுபத்தைந்து வயது வரையோ எழுபது வயதோ வரை நம்மால் நீட்டிக்க முடியும். அப்போது படிநிலை நான்கிலுள்ள ஒருவருக்கு ஊசி போடலாம். அப்பவும் கேட்கும் ஒரு சந்தேகம்தான், டாக்டர் என்ன ஆனாலும் ஐந்து வருடம் கழித்தால் சர்ஜரி செய்ய வேண்டும், அப்பம் ஏன் அறுபது வயதில் சர்ஜரி செய்யக்கூடாது அல்லது அறுபத்தி ஐந்து வயதில் செய்யக்கூடாது? எப்பவும் ஏன் அதிகபட்ச காலம் நீட்டித்த பின் செய்ய சொல்கிறோம் என்றால், நான் ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜியன், நீ ரீப்ளேஸ்மெண்ட் செய்வேன். சர்ஜரி செய்தால் அதன் ஒரு பாதி லைஃப் தான் கிடைக்கும். அல்லது நாம் ஒரு முட்டை மாற்றி வைத்தால் பத்து அல்லது பதினைந்து வருடம்தான் கிடைக்கும். அதிலும் உடல் பருமன் கூடியவர்களுக்கு சில வேளை இந்த பதினைந்து வருடம் கிடைக்க வேண்டுமென்றில்லை. சிறிய வயதிலேயே செய்தால் உங்களுக்கு ஒரு ஐம்பத்தைந்து வயதோ அறுபது வயதாகும் போது இதை திரும்பவும் மாற்றி வைக்க வேண்டியது வரும். அப்போது நாம் ஆல்ரெடி ஒரு சர்ஜரி செய்துட்டோம். அப்புறம் ஒரு பத்து வருடம் கழிஞ்சதும் நம்முடைய நோய்கள் கூடும், சிரமங்களும் அதிகமாக இருக்கும். சர்ஜரி டிஃபிகல்ட்டாகவும் ஒரு ரிவிஷன் சர்ஜரி என்று சொல்லலாம். அப்போது அதை தவிர்க்க ஒரு ஒரு தடவை சர்ஜரி செய்வதுதான் எப்போதும் நல்லது. அப்பம் அதுவரை நாம் அறுபத்தைந்தோ அல்லது முடியாத நிலை வரை நீட்டிக்க சொல்வோம். டெஃபினெட்லி படிநிலை நான்கில் உள்ளவர்களுக்கு ரீஜெனரேட்டிவ் மெடிசின் எடுக்கலாம். Which is not like ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டேஜ் ஃபோரில் கிடைக்காது. பட் நாங்கள் ஆல்வேஸ் வெயிட்டேஜ் எடுப்போம். ஒரு நோயாளிக்கு எது நல்லதோ அதை செய்வோம். அவருக்கு இந்த ரீஜெனரேட்டிவ் மெடிசின் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு சரியாகவில்லை என்றால் இதற்கு வேறு பக்க விளைவுகளோ சிக்கலோ ஒன்றும் கிடையாது. அவர்களுக்கு அதனால் அதிகபட்சம் பெரிய பலன் கிடைத்திருக்காது, அவ்வளவுதான். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்போதும் டெஃபினெட்லி சர்ஜரி செய்யலாம். சர்ஜரி தான் கடைசி வழி.
சர்ஜரி செய்த பின்னும் முடியவில்லை என்றால் நமக்கு இனி ஊசியோ வேறு பழைய சிகிச்சையோ ஒன்றும் செய்ய முடியாது. அப்படின்னா ஸ்டேஜ் ஃபோரில் always better is try regenerative medicine if you can prolong or certain people come to meet. இப்போதும் என்னிடம் ஸ்டேஜ் நான்கில் உள்ளவர்கள் மூன்றோ நான்கோ வருடங்களுக்கு முன்பு செய்தவர்கள் இப்பவும் வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. It depends upon each individual. எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே நோயும் ஒரே சிகிச்சையும் எல்லா நோயாளிகளுக்கும் ஒரே மாதிரி வேலை செய்ய வேண்டும் என்றில்லை. இப்போது நமக்கு ஸ்டேஜ் நான்கில் இதை செய்யலாம். அடுத்த ஸ்டேஜ் ஐந்து. இந்த ஸ்டேஜ் ஃபைவ் ஒரு டிஃபிகல்ட் டாபிக் ஆகும். ஸ்டேஜ் ஃபைவை நமக்கு இரண்டு மூன்று செனாரியோவை வைத்தும் சொல்ல முடியும். ஒன்று, ஐம்பது வயதை விட குறைவான ஒருவருக்கு ஸ்டேஜ் ஃபைவ் என்றால் ஒரு நாளும் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண சொல்லி பொதுவாக ஒரு டாக்டரும் சொல்ல மாட்டார்கள். காரணம், வயது குறைவானதால் சர்ஜரி செய்தால் ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து வயதாகும் போது பின்னும் மாற்றி வைக்க வேண்டியது வரும். அப்போது அவர்களுக்கு அறுபது வயதோ அறுபத்தைந்து வயதோ வரை காலத்தை நீட்டிக்க நமக்கு ரீஜெனரேட்டிவ் மெடிசின் செய்யலாம். அடுத்த செனாரியோ, நான் முன்னர் சொன்னது போல் ஹார்ட் பிரச்சனை, கிட்னி தகராறு, லிவர் பழுதடைதல், அனஸ்தீசியா சிக்கல், அனஸ்தீசியா கிடைப்பதில்லை, அவர்களுக்கு வலி நிவாரணி என்ற நிலையில் வேறு வலி நிவாரணிகள் எதுவும் கொடுக்க முடியாது, மருந்துகள் எதையும் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நோயாளிகளுக்கு ரீஜெனரேட்டிவ் மெடிசின் கொடுத்து வலியை குறைக்கலாம். அவர்களுக்கு சாதாரணமாக ஸ்டேஜ் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கில் செய்யும் நோயாளிகளுக்கு கிடைக்கும் பலன் போல் ஒரு நாளும் கிடைக்காது. அப்படி எதிர்பார்க்கவும் வேண்டாம். But still they can manage their pain without any medicines. இடையே ஒகேஷ்னலாக செய்ய வேண்டியது வரும். ஸ்டேஜ் மூன்றில் உள்ள ஒருவர் இரண்டு வருடம் கழியும் போது செய்வது போன்றுள்ளதை they can't expect, maybe once in six months or once in a year சிலவேளை அவர்களுக்கு செய்ய வேண்டியது வரும். இதுதான் ஸ்டேஜ் ஃபைவில் உள்ள வேறு செனாரியோ. பின் சிலர் சர்ஜரி வேண்டாம் என்று சொல்வார்கள், சர்ஜரி செய்ய விருப்பமில்லை என்பார்கள், டாக்டர் இதை செய்து பார்ப்போமா என்பார்கள். டெஃபினெட்லி அது ஒரு நோயாளியின் விருப்பமே. பட் ஸ்டேஜ் ஃபைவில் ஆல்வேஸ் நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான் ஐடியல். ஒரு நோயாளிக்கு ஆப்ஷன் இருப்பதால் அவர்களுக்கு எந்த ஆப்ஷனை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். முடியவில்லை என்றால் சர்ஜரி செய்யலாம் என்று சொல்லி வருவதும் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கும் இதை செய்யலாம். ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ எலும்பு முறிவோ நமக்கு ஆப்ஷன் இல்லை. Because அது ஒரு லைஃப் சேவிங் தொடர்பான ப்ரொசீஜர். அதை செய்துதான் ஆக வேண்டும். நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு லைஃப் சேவிங்கான ப்ரொசீஜர் அல்ல. அந்த நோயாளிக்கு முடியாத நிலை வரும்போதும் வேறு வழியே இல்லை என்று வரும்போதும் நம்முடைய ஊசியாலும் முடியவில்லை என்றால் நீ ரீப்ளேஸ்மெண்ட் செய்யலாம். அப்போது அப்படிப்பட்ட நோயாளிகளுக்கு டெஃபினெட்லி ரீஜெனரேட்டிவ் மெடிசினை செய்து பார்க்கலாம். இதுதான் பொதுவாக ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸின் ரீஜெனரேட்டிவ் மெடிசின். ஸ்டேஜ் வைஸாக என்னால் சொல்ல முடிவது இவ்வளவுதான்.